என் இதயவானில் சிறகடிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. இருக்குன்னா ஆழ்வார் கூட்டம் ஒரு சகோதரருக்காக நான் வீடு எடுக்க போயிருந்தேன் அந்த ஊருக்கு. அந்த ஊருக்கு போயிட்டு வர வழியில் பழஞ்சிறை, இதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் இந்த இடம் இருக்குது. அருமையான ஒரு காட்டுப்பகுதி, ஒரே தென்னந்தோப்பு, பனைமரம் இது சூழ்ந்து இருக்கும். ரொம்ப அருமையான சாலை அந்த சாலை. அது யதார்த்தமாக இந்த சங்கெல்லாம் கொட்டியிருந்ததை பார்த்தேன். பார்த்துட்டு இறங்கி போய் அது வீடியோ எடுக்கலான்னு போயிருந்தேன். உள்ளே வந்து அதன் உரிமையாளர் வேலை செய்கிறவங்க இருந்தாங்க. அதை என்ன செய்யலான்னு பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அப்படியே அந்த அவனுடைய விளக்கங்கள் கேட்கறதுக்காகவும் முயற்சி செஞ்சேன். அப்போ உரிமையாளர் உள்ளே இருந்தார். அவர்கிட்ட கேட்ட அருமையாக பதில் சொன்னாப்புல. இதுக்கு நான் அந்த மாதிரி பார்த்ததில்லை. பொதுவாக வந்து நம்ம இயற்கை சார்ந்த பொருளுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்போம். நானும் அதை பின்பற்றுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி பொருட்களாக வாங்கி நம்ம வீட்டில் அலங்கரிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த உரிமையாளர் பதிவு அதில் இணைச்சி போட்டிருக்கேன். கடைசியில் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு அதை துப்புரவு பண்ணி அதை பாலிஷ் பண்ணி வியாபாரம் செய்கிறாங்க. விதவிதமான சங்கு இருக்குது பாருங்கள். அதன் உரிமையாளர் வந்து அடுத்த பதிவில் நான் போடுறேன். அவரை பேட்டி எடுத்தது பாருங்கள், அது ரொம்ப அருமையாக இருக்கும்.